ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வாகனங்களை ஒழுங்காக ஓட்டாமல் ரொம்பவே சேட்டை பண்ணக்கூடிய குவைத்திகளுக்கு ஒரு புதிய எச்சரிக்கை மணியை குவைத் அரசாங்கம் வந்து செஞ்சுருக்காங்க. நேற்று இரண்டு வாகனங்கள் வந்து மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி வாகனத்தை ஓட்டின இரண்டு வாகனங்களை கொண்டு போய் சுக்கு நூறாக அந்த வாகனங்களை வந்து நொறுக்கியிருக்காங்க. இது அனைவருக்கும் பொருந்தும். குவைத்தில் இந்த மாதிரி சம்பவங்களில் யாராவது ஈடுபட்டீங்கன்னா எல்லாருக்குமே இதே தண்டனை தான் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகள், ஜலீபல் சுவைக்கில் பதினெட்டாயிரம் வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்க போது வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் கவனக்குறைவாக அல்லது மற்றவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி வாகனத்தை ஓட்டினாங்க அப்படின்னா அவருடைய வாகனங்கள் சுக்குநூறாக நொறுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவசர தொலைபேசி எண் ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இந்த தவறு நடந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி முடியலை அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர், பொது போக்குவரத்து துறையினுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி இரண்டு நாற்பது தொண்ணூற்றி இரண்டு. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இது பொது போக்குவரத்து துறை சார்ந்த ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு அதை வந்து நீங்கள் பதிவு செய்து அனுப்புங்க. தாராளமாக உங்களுடைய எந்த ஒரு தகவல்களும் வெளியிடப்படாது. அதே நேரத்தில் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த உண்மைத்தன்மையான வீடியோக்களின் அடிப்படையில் அதற்குரிய தண்டனையும் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, கத்தி முனையில் குவைத்தில் ஒரு பெண்மணிகிட்ட அவருடைய மொபைல் வந்து திருடப்பட்டிருக்கு. அதாவது டாக்ஸியில் ஒரு பெண்மணி வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது குவைத்தினுடைய ஒரு பகுதியில் வைத்து அந்த பெண்மணிகிட்ட அந்த டாக்ஸி டிரைவர் வந்து கத்தியை காட்டி உன்னுடைய மொபைலை வந்து கொடு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிகிட்ட இருந்து மொபைலை பிடுங்கியிருக்காங்க. உடனடியாக அந்த சம்பவம் வந்து போலீஸ்க்கு தெரிவிக்கப்பட்டு தற்பொழுது அந்த சந்தேக நபர் வந்து அடையாளம் காணப்படுவார் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவர் வந்து குவைத்தினுடைய பல வருடங்களாக குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அவருடைய பிறந்த டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டில் பிறந்த பெண்மணி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, ஒரு வெளிநாட்டவர் மீது திருட்டு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அல் அயோன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குவைத் குடிமகனினுடைய வீட்டில் வந்து ஒரு வெளிநாட்டவர் எட்டாயிரம் தினாரை திருடிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அல் நசீம் காவல் நிலையத்தில் அந்த வெளிநாட்டவர் மீது வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்த அந்த வெளிநாட்டவர் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த வருடத்தில் சின்ன வயசு தான் அவருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவர் சொந்த நாட்டிற்கு தப்பிச்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நபரினுடைய பாஸ்போர்ட் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் குவைத்திலேருந்து அவர் சொந்த நாட்டிற்கு போகணும் அப்படின்னா கட்டாயம் போலீஸில் பிடிபட்டு மட்டும்தான் வந்து போக முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் லீகலாக இருக்கக்கூடியவங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்குது. இதில் இல்லீகலாக இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய குடும்பங்களே வந்து மறந்துடும். ஏன்னா நீங்கள் திரும்ப குவைத்திட்ட பிடிபட்டீங்கனாலும் நீங்கள் எங்கே நீங்கள் திருடுறீங்களோ அல்லது வேலை பார்த்தீங்களோ அந்த இடத்துக்கு தான் உங்களை அனுப்புவாங்க. அங்கே உங்களை ரவுண்டு கட்டாமல் விடமாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுவதிலிருந்து விலகிக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.